சிந்தை தன்னை தெளிவேத்து சிவமாக்கி என்னை ஆண்ட அந்தமில்ல ஆனந்தம் அணிகள் தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிது நினையாது தளர்ந்து எய்தி இருப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு இறப்பருக்கும் என எலியை அனைத்துலகம் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே.
தெரிய
காலத்தே உள் புகுந்தன் உளமன்னி கருத்துரைக்கு ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை கருணை சாந்தி போதும்.
தித்திக்கும் சிவபதத்தை அறவீணநாயடியே அணிகொதில்லை கண்டேனே.
உள்ளறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லால நாய் வந்து வனம்பு எய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரு காணயந்தன் பசும் பாசம் மறுத்தானை எல்லோரும் இறஞ்சித்தில்லை அம்பலத்தை கண்டேனே.
சாதிகுலம் பிறப்பெண்ணும் சுழிப்பட்டு தடுமாறும் அதமிலி நாயேனை அல்லலறு தாட்கொண்டு பேதை குண பிறவொருவன் யானையன் உரை மாய்ந்து போதிலமுதானை குடமுதில்லை கண்டேனே.
சுழிப்பட்டு தடுமாறோ குணம் பிறர் ஒருவா உரை மாய்ந்து மரமாற்றி பிரிமுக்கும் இவை இரண்டோ உறவினோடு ஒழிய சென்று ஒரு முதலை செறிபொழுதோ தில்லை நக திருச்சிற்றம்பலம் மன்னோ அனையவனோ வானவனோ வணங்கிட நான் கண்டேனே.
பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி வித்தனிவன் என என்னை ஆக்குவித்த பேராமே.
பாசம் பாசம் மறுத்தானே பித்தன் இவன் என்னை என்னை சித்தம் வந்த தென் கயிற்றால் திருப்பாதம் கட்டிவித்த தனநல் விளையாடல்
சித்தமெனும் திங்கைற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகன விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
அளவு இல்ல பாவகத்தால் அமு கொண்டு
அறிவு இன்றி
விளைவு ஒன்று மறியாதே விளைவு நான் கிடப்பேனை அளவு இல்லம் ஆனந்தம் அழி தென்னை ஆண்டானை இவனும் வானவரோ தொழுதில்லை கண்டேனே.
வாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உலகொளி வளர உலகில்லா அன்பருளி வாங்குவினை மறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயிர்த்தில்லை அம்பலத்தை கண்டேனே.
ரைட். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்தோமாய் உள்ள பெருமையனை எங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தோ அம்லை கண்டேனே.
வேதங்கள் தொழுதேத்தோம்.
விளங்குதில்லை கண்டேனே. தில்லையம்பலம்.